This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குதுங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அருமையான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இது டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எந்த ஒரு இதை பற்றியும் பார்க்க போகிறதில்ல. சில விஷயங்கள், அதாவது அதிசயமான விளக்கங்களை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த நம்ம வாழை மரம் வந்து எதுக்கு கட்டுறோம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாவிலை வந்து தோரணம் எதுக்கு நம்ம கட்டுறோம், அது மாதிரி விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுலேயும் ஒரு சில மருத்துவ குணங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வச்சுருக்கிறாங்க. அதனால தான் அதுக்கான சம்மந்தப்பட்ட வீடியோ தான் இந்த வீடியோ. சில அதிசயமான விளக்கங்கள் இருக்கும், எல்லோரும் கேட்டு பயன்பெறுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, திருமண பந்தல்களிலும் கோயில்களிலும் சில விசேஷ இடங்களிலும் வாயில்களில் வாழை மரங்கள் கட்டுவது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய விஷ ஜந்துக்கள் விரட்டுவதற்காகவும், தவறி விஷ ஜந்துக்கள் தீண்டிவிட்டு மனிதர்கள் மயக்கம் அடைந்துவிடும் நேரங்களில் வேறு எங்கும் தேடி அலைந்து திரிய வேண்டிய அவசியமின்றி அருகாமையிலேயே கட்டப்பட்டிருக்கும் வாழை பட்டையை எடுத்து உரித்து தீ மூட்டி அனலில் வாட்டி வதக்கி சாறு பிழிந்து எடுத்து அரை டம்ளர் உள்ளுக்கு கொடுத்து விடலாம். மேலும் ஒரு டம்ளர் சாறு பிழிந்து எடுத்து உடலின் பூரா பாகங்களிலும் வாழைப்பட்டை சாற்றை பூசி இதமாக நெருப்பு பந்த அனலில் காட்டி தேய்த்து உயிர்ப்பிக்க வழி செய்யலாம். இதன் காரணமாகவே வாழை மரங்கள் விசேஷ இடங்களில் மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் தொன்று தொட்டு வழக்கமாக கட்டப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்ல, இறந்தவர்களை எடுத்துச் செல்லும் அலங்கரித்த பாடைகளிலும் கூட வாழைக்கன்றுகள் கட்டப்பட்டிருப்பதை பார்த்திருக்கலாம். இரவிலோ பகலிலோ மயானங்களில் இருக்கும் முட்புதர்களிலும் வலைகளிலும் கூட ஏதாவது விஷ ஜந்துக்கள் மனிதர்களை தீண்டிவிட நேரிட்டால் மேற்கூறிய முறையை கையாண்டு காப்பாற்றலாம். ஆதி காலத்தில் திருமணங்களும் கோயில் கும்பாபிஷேகங்களுக்கும் இதர விசேஷ வைபவங்களுக்கும் அடர்ந்த காட்டுப்பகுதியில் சூழ்ந்த ஊர்களில் நிகழ்ந்திருக்கும் அல்லவா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து உபயோகப்படுத்தினாங்க. இந்த காலத்துலேயும் நம்ம வந்து அதை உபயோகப்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதுக்கான பயன்பாடு என்னென்னு தெரியாமல் உபயோகப்படுத்திகிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா விசேஷ இடங்களில் மாவிலை தோரணங்களை வந்து கட்டுவது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசேஷ இடங்களில் நண்பர்கள் உறவினர்கள் ஒன்று கூடி விசேஷம் முடிந்த பின்னர் விருந்து சாப்பிட்டு செல்வார்கள் அல்லவா? விசேஷம் நடக்கும் வீட்டினுள் சமையல் செய்வதற்காக வேறு கிணற்றிலிருந்து, அதாவது வேற ஒரு கிணத்திலிருந்து பழங்காலத்தில், இப்போ இல்லைங்க, வேறு கிணத்துலேருந்து தண்ணீர் கொண்டு வந்திருக்கலாம். குளங்களிலிருந்தும் தண்ணீர் கொண்டு வந்திருக்கலாம். அவ்வாறு கொணரும் தண்ணீரில் மனிதர்களுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய கிருமிகள், கண்ணுக்கு புலப்படாத கிருமிகள் அதில் வந்து இருக்கும் அல்லவா? மாவிலை தோரணங்கள் வாடையின் காரணமாக குடங்களில் இருக்கும் தண்ணீர் தூய்மையாக்கப்பட்டு விடுமல்லவா? இதனால் மனிதர்களுக்கு நீரினால் உண்டாகக்கூடிய கெடுதிகள் நீங்குவதுடன் கிருமிகளும் அழிந்துவிட வாய்ப்புடுகின்றதல்லவா?
வாய்ப்பாகின்றது. உதாரணம், புதுமனை புகுவிழாவிலும் கோவில் கும்பாபிஷேகங்களிலும் கலசங்களிலுள்ள நீரை மாவிலைகளால் தொட்டு புனிதமாக்கி ஆங்காங்கு தெளிக்கின்றனர் அல்லவா? இதன் காரணமாகவே மாவிலை தோரணங்கள் அதிகாலம் முதல் வழக்கமாக தொடர்ந்து கட்டி வருவதில் வியப்பே இல்லை. வீட்டு வாசப்படியில் செம்மண் பூசுவது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் செஞ்சாங்க. இப்போ யாரும் அது மாதிரி பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் இதற்கான விளக்கத்தை நான் வந்து சொல்கிறேன். வீட்டினுள் மனிதர்களுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய விஷ ஜந்துக்கள் நுழையாமல் இருப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. உதாரணம், பல்லியின் நீர். அதாவது பல்லியின் நீர் வந்து நமக்கு பட்டுருச்சுன்னா அக்கி பீச்சுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மனித உடம்பில் பற்று அணமாகிவிடும் நேரங்களில் மண்பாண்டம் செய்வோரிடம் சென்று செம்மண் பூசி வருவது அனைவரும் அறிந்ததே. சரிங்களா? அதனால் செம்மண் வந்து விஷமுறிவு செய்து ரணத்தை ஆற்றிவிடும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா பல அதிசயமான அற்புதமான தகவல்களும் இது சில பாட்டி வைத்திய குறிப்புகளும் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.